Mahanadhi சீரியல்ல நம்ம காவேரி மட்டும் எக்ஸிபிஷன் நடக்கிற கடையில வந்து உக்காந்துருக்கிறாங்க. ஆனா எதையுமே எடுத்துக்கிட்டு வரல. வெறும் எம்ப்டியா வந்து உக்காந்துருக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கடைய ஒதுக்கி குடுத்தா எதுவுமே வைக்காம சும்மா வந்து உக்காந்துருக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கிறவங்க என்னம்மா சும்மா வந்து உக்காந்துருக்க, எதையுமே நீ அரேஞ்ச் பண்ணவே இல்லையா? என்ன எந்த பொருளையும் எடுத்துட்டு வந்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. காவேரி வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுடுறாங்க. அதே நேரத்துல நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா காவேரிக்கு ஃபோன் பண்ணி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிறாங்க. விஜயும் அங்க வராப்ல. விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாப்ல. எனக்கும் தெரியும் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்ல மீடியா ஆட்கள்லாம் உன்னையும் ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு காவேரி கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு இதெல்லாம் நடக்கும்னு ஏற்கனவே தெரியும் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீ என்னைய நம்புறல்ல அப்படின்னு விஜய் கேட்க, நம்ம காவேரி வந்து கண்டிப்பா உங்களை நம்புறேன். உங்க மேல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்ல அப்படின்னு காவேரியும் சொல்ல, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன்னைய வந்து பாக்குறேன் அப்படின்னு கிளம்புறாப்ல. கிளம்ப போற நேரத்துல நம்ம காவேரி மயங்கி கீழே விழுகுறாங்க. உடனே பதறி போன நம்ம விஜய் காவேரியை அப்படியே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாப்ல. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு வெளியில இருக்கிறாங்க. காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு டாக்டர் வெளியே வர்றப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, டாக்டர் விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா ஏங்க கன்சீவா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம இப்படி பட்னி போட்டு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. நம்ம விஜய்க்கு அதிர்ச்சியா இருக்கு. எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி உள்ளார போய் பாக்குறாப்புல நம்ம விஜய் ரூம்குள்ள போயிட்டு, ஏன் என்கிட்ட உண்மையை மறைச்ச அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட கேட்க, வெண்ணிலா பிரச்சனை இருக்கிறதுனால இதை சொல்ல வேணாம்னு நினைச்சேன் அப்படின்னு காவேரி சொல்ல, அப்படியே இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.